நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ். தலைப்புச் செய்திகள்.
யாழில் பொதுமக்களால் மடக்கி பிடிக்கப்பட்ட யூடியூபர் கிருஷ்ணா போலீசாரிடம் ஒப்படைப்பு. சட்டவிரோத மதுவை தடுக்க குறைந்த விலையில் புதிய மதுபானம். யாழ் தலைமை போலீஸ் நிலைய பதில்
ஆச்சு, இப்போ இன்னும் பாகுடி மறக்கல.
அதில் மெங்களை கட்ட வேணுமென்று சொல்லி இருக்கு.
பொறுப்பதிகாரிக்கு உடனடி இடமாற்றம். கெஹல்பத்ர பத்மேவின் உதவியாளர் கைது. மட்டக்களப்பில் கட்டுப்பணம் செலுத்திய மூன்று சுயேட்சை குழுக்கள். வானிலை மாற்றம் தொடர்பில் முக்கிய அறிவிப்பு.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Ceylon Radio தமிழ்.
எனக்கு தமிழ் தெரியும்.
யாழில் வீடொன்றுக்குள் வைத்து பெண் பிள்ளையொன்றை தகாத முறையில் பேசிய யூடியூபர் கிருஷ்ணா இன்று
இல்ல, அந்த பழக்கமும்
பின்னாலே தெரியும்.
முற்பகல் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
அப்ப வரையில பின்னால நாங்க போய் எங்களை வர சொன்ன அக்காவை.
மண்டப தரிப்பு பகுதியில் வைத்து ஊர் மக்களால் அவர் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
அக்கா உங்களுக்கு தெரியும் தானே நாங்கள் வீடியோ செய்யறாங்க வந்து.
உதவி செய்கின்ற காணொலியை பதிவேற்றம் செய்யும் வகையில் யூடியூப் தளம் ஒன்றை நடத்தி வருகின்ற கிருஷ்ணா என்ற குறித்த நபர் பெண் பிள்ளைகளை அவமானப்படுத்துவது போன்று பேசிய காணொளிகள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது.
அப்போ இவன் இப்போ பிள்ளை வந்து இப்படி நடிச்சிட்டு தான் நான் கோவம் பண்ணணும். அக்கா உங்களுக்கு தெரியும் தானே எத்தனை பிள்ளைகளோட நாங்கள் எவ்வளோ நாங்கள் என்ன என்ன கேட்குறோம் வந்து உங்களுக்கு கஷ்டம் வந்து அம்மா இப்போ நான் நீங்கள் கதைக்கிறத விட பிள்ளைகள் கதைக்கிறத தானே உங்களுக்கு கூட ஹெல்ப் பண்ணி கொண்டு வரும்.
இந்த விடயம் குறித்து நாடாளுமன்றத்திலும்
நீங்கள்.
டி கே சார், நீர் உம்முடைய விளையாட்டுகளை கொண்டு யாழ்ப்பாணத்தில் வைத்துக் கொள்ளணும்.
பேசப்பட்டது. அந்த வகையில் பல்வேறு தரப்பினரும் குறித்த நபருக்கு எதிராக கருத்தினை முன்வைத்தனர்.
இந்த கரடி என்னுடைய என்னுடைய யாழ்ப்பாண பிரதேசத்துக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வர தகுதி இல்லாத ஒரு இனம்.
இந்நிலையில் குறித்த காணொளியில் காண்பிக்கப்படும் குடும்பத்தினரின் வீட்டுக்கு அந்த யூடியூபர் நேற்றைய தினம் வருகை தந்திருந்த நிலையில் ஊர் மக்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
ஒரு தமிழை கூட ஒழுங்காக கதைக்க தெரியாத ஒருவரை இங்கு யாழ்ப்பாணத்துக்கு அமைச்சராக டிசிசிபிக்கு தலைவராக விட்டிருக்கிறார் என்பதுதான் கேவலம். உங்களுக்கே தெரியும்.
சட்டவிரோத மதுவை தடுத்து குறைந்த விலையில் புதிய மதுபானம். சட்டவிரோத மதுபான பயன்பாட்டை குறைக்கும் நோக்கில் குறைந்த விலையில் புதிய வகை மதுபானத்தை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. அரசாங்க நிதி பற்றிய குழுவின் சமீபத்திய கூட்டத்தில் மதுவரி ஆணையாளர் நாயகம் ஜெனரல் உதயகுமார மதுபானத்தின் விலை அதிகரிப்பு காரணமாக பலர் சட்டவிரோத மதுபானங்களை அருந்தும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக கூறினார். இதனால் அரசாங்கத்துக்கு வரி வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த நிலையை தடுக்க குறைந்த விலையில் மதுபான போத்தலை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் மதுவரி ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் தலைமை போலீஸ் நிலையத்தின் பதில் பொறுப்பதிகாரியின் மகன் ஒருவர் லஞ்சம் பெற்றதாக யாழ்ப்பாணம் மாவட்ட குற்றத்தடுப்பு போலீசாரிடம் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. முறைப்பாட்டினை பதிவு செய்தவர் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் மது போதையில் வாகனம் செலுத்தி சென்றபோது யாழ்ப்பாணம் போலீசாரால் அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் குறித்த வழக்கினை இல்லாது செய்வதற்காக யாழ்ப்பாணம் தலைமையக போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரியின் மகன் இருபதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றார். இருப்பினும் கொடுத்த வழக்கு நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் முறைப்பாட்டாளருக்கு இருபதாயிரம் ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டது. இவ்வாறான பின்னணியில் தலைமை போலீஸ் நிலையத்தின் பதில் பொறுப்பதிகாரியின் மகனுக்கு எதிராக முறைப்பாடு செய்யப்பட்ட போதும் போலீசார் குறித்த விடயத்தை நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லவில்லை. இந்த விடயமானது மீண்டும் ஊடகங்களின் பேசும் பொருளாகியது. இவ்வாறான பின்னணியில் குறித்த போலீஸ் அதிகாரிக்கு உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் முல்லைத்தீவுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது.
கஹல்பத்ர பத்மேவின் உதவியாளர் கைது. கனேகமுள்ள சஞ்சீவ கொலை வழக்குக்கு மூளையாக செயல்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட கஹல்பத்ர பத்மே மற்றும் கமாண்டோ சாலித ஆகியோரின் நெருங்கிய உதவியாளரான யொஹான் அனுஷ்க ஜெயசிங்க என்ற நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மடகந்த பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான யொஹான் கரந்தனிய மடகந்த இராணுவ கமாண்டோ படையிலிருந்து தப்பியோடியவர் என்று போலீசார் தெரிவித்தனர். கடந்த ஐந்தாம் தேதி கட்டுநாயக்க பகுதியில் மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவினர் மேற்கொண்ட சுற்றிவளைப்பின் போதே இந்த கைது இடம்பெற்றுள்ளது. தடுப்பு காவல் உத்தரவுக்கு அமைவாக சந்தேக நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் போது பன்னல எலபடலகம பகுதியில் உள்ள ஒரு பாலம் ஒன்றின் கீழ் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட மைக்ரோ வகை துப்பாக்கியை போலீசார் கண்டுபிடித்தனர். அத்தோடு மெகசின் மற்றும் ஆறு ரவைகளும் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவினர் முன்னெடுத்து வருகின்றனர். மட்டக்களப்பில் கட்டுப்பணம் செலுத்திய மூன்று சுயேட்சை குழுக்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இதுவரை மூன்று சுயேட்சை குழுக்கள் பாராளுமன்ற தேர்தலுக்காக கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளர் தெரிவித்தார். கிழக்கு மாகாணத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கு எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடவுள்ள பெண் வேட்பாளர்களுக்கு விழிப்புணர்வு செயலமர்வு நேற்று மட்டக்களப்பில் நடைபெற்றது. மட்டக்களப்பு சின்ன ஊரணி அமெரிக்கன் மிஷன் மண்டபத்தில் மன்னார் பெண்கள் அபிவிருத்தி நிறுவனத்தின் ஏற்பாட்டில் இந்த செயலமர்வு நடைபெற்றது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வானிலையில் மாற்றம் தொடர்பில் முன்னறிவிப்பு. நாட்டில் தற்போது நிலவும் வறட்சியான வானிலை இன்றும் மற்றும் நாளை ஆகிய தினங்களில் தற்காலிகமாக மாற்றமடையும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது. குறிப்பாக கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்கள் உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளில் இடைக்கிடையில் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இரவு நேரங்களில் கிழக்கு கடலோர பகுதிகளில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். காலி, மாத்தளை, களுத்துறை மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். காலை வேளையில் நாடு முழுவதும் பனிமூட்டமான நிலை காணக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.